<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா Valparai யில் second day. So second day நாங்கள் எங்கெல்லாம் போகிறோம், எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ நாங்கள் எல்லாம் கிளம்பியாச்சு. எங்களோட அவுட்ஃபிட்ஸ் இதுதான் மறுநாள். ஸோ ஃபஸ்ட்டு நாள் வந்து பிளாக் ட்ரெஸ்ஸில் பார்த்துருப்பீங்க Valparai யில் இல்லையா? ஸோ செகண்ட் டே நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். இப்போ கிளம்பி எங்கெங்கே போக போகிறோம் அப்படின்லாம் பார்க்கலாம். எங்கள் அப்பா எங்கள் கூட வரல. எங்கள் அப்பா ஆல்ரெடி Valparai யை சுற்றி பார்த்துருக்காரு. நாங்கள் ஃபேமிலியாக போகிறதுனால எங்கள் அப்பா வரல. ஸோ அவர் ரூம்லேயே இருந்துட்டார். ஸோ நாங்கள் தங்கின ஏரியா இதுதான். எங்களோட ரூம் இதுதான், சரவணா கிராண்ட். நல்லா இருந்துச்சுங்க. ஃபுட்டும் சரி, ரூம்ஸும் சரி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்ற மாதிரி நம்மளுக்கு எல்லாமே சூப்பராக கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா ரூம் டீட்டெயில்ஸ்லாம் கூட கொடுக்குறேன். நாங்கள் அங்கேருந்து சாப்பிட்டு டிஃபன் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். காரில் போயிட்டுருக்கோம் இப்போ நாங்கள் சுற்றி பார்க்க. ஸோ இன்றைக்கி நாங்கள் எங்கெங்கெல்லாம் போகிறோம் அப்படின்றத இந்த விலாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து பாலாஜி டெம்பிள், அதுக்கப்புறம் வந்து நீரார் டேம், சின்ன கல்லார், அப்புறம் ஒரு சர்ச்சு, அதெல்லாம் இன்றைக்கி போய் பார்த்தோங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த இடம்லாம். ஸோ இந்த தண்ணி போகிற இடம் வந்து ஏதோ பிளேஸ் சொன்னாங்க, ஓகேங்களா? ஏதோ ஒரு டேம்லேருந்து வர தண்ணி தான். இங்கே தான் நின்று பார்த்துட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. வியூலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக தெரியும். ஸோ நாங்கள் கிட்டலாம் போகல. ஸோ இப்படியே இங்கேருந்தே பார்த்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி அதுக்கப்புறம் பாலாஜி டெம்பிள் போனோம். பாலாஜி டெம்பிள் நாங்கள் போகிறதுக்குள்ளே நாங்கள் என்னன்றதை இந்த வீடியோலே பாருங்கள். ஏறவே முடியல. ஸோ பாலாஜி டெம்பிள் வந்து காரில் போயிடலாம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வரைக்கும் நம்ம பாலாஜி டெம்பிள் செக் போஸ்ட் இருக்குது. அங்கே நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே ஏறி போகணும் கோவிலுக்கு. அது மாதிரி தான் நாங்களும் போனோம். பஸ்ஸில் வரவங்களாம் அதுக்கும் கீழே நின்றுடுறாங்க பாவம். அவங்களாம் இறங்கி மேலே ஏறத்துக்கு ரொம்பவே கஷ்டம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு இங்கெல்லாம் சுற்றி பார்த்து முடிச்சுட்டு வியூ பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. Valparai ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பச்சை கம்பளம் போத்துனா எப்படி இருக்கும், க்ரீன் கார்பெட் போத்துனா எப்படி இருக்கும், அப்படி தாங்க இருந்துச்சு. ஃபுல் வியூ. நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறது, நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியாது. கண்டிப்பாக விசிட் பண்ணணும். ஒரு ஒரு பிளேஸையுமே நம்ம விசிட் பண்ணும்போது அதுவும் இந்த August, September, October, November season சூப்பராக இருக்குமா. கிளைமேட்டு மழை பெய்யுறது அதுக்குமா சூப்பராக இருந்துச்சு கிளைமேட் எல்லாமே. நாங்கள் வெயிலும் பார்த்தோம், மழையும் பார்த்தோம், நல்லா ஒரு மிஸ்ட் கவர் ஆனதையும் பார்த்தோம். ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணாங்க. நல்ல கிளைமேட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள் Valparai யை. ரொம்ப அழகான ஊர் Valparai. ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக சூப்பராக இருந்துச்சுங்க. அதுவும் இந்த கிளைமேட்டில் நாங்கள் என்ஜாய் பண்ணோம்னா செமையாக இருந்துச்சு. நிறைய இன்ட்ரெஸ்டான கிளிப்ஸ்லாம் இல்லை நீங்கள் பார்ப்பீங்க, ஓகேவா? நாங்கள் எவ்வளோ மூச்சு இறக்க இறக்க பாலாஜி டெம்பிள் ஏறி பார்த்தோம், அதெல்லாம் பார்ப்பீங்க. வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே இங்கே எங்கே நின்று பார்த்தாலும் இந்த பச்சை பசேல்னு தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு வியூங்க சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து நேரில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது எப்பா இந்த இடம் எவ்வளோ சூப்பராக இருக்குது, நம்மளும் போகணும்னு நினைப்பீங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் போடுறதே. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ஃபேமிலியோட Valparai ஒரு வாட்டி விசிட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? வாங்க நம்ம எங்கெங்கே போகணுன்றதை இந்த விலாகில் பார்த்துடலாம். பார்த்தீங்களா மூச்சு எப்படி இறைக்குதுன்னு? அந்த மாதிரி மலை ஏறி போயிட்டுருக்கேன் பாலாஜி டெம்பிளுக்கு. வாங்க பார்ப்போம்.
நாக்கு தள்ளுது. பாலாஜி டெம்பிள்னு ஒரு இடம் வந்தோம். ஒன்றும் முடியல, மூச்சு வாங்குது. ஐயோ ஏறவே முடியல. ஆனால் வியூலாம் சூப்பராக இருக்குங்க பாருங்க. வியூலாம் நல்லா இருக்குது, ஆனால் ஏற முடியல. கோயில் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, போயிட்டே இருக்கோம். வராங்க இல்லையா, அங்கேருந்து நடந்து மேலே வந்தோம். அவங்க ஆள் வராங்க பாருங்க.
தாராளமா போகலாம். 7th.
அங்கேருந்து இப்போ நாங்கள் மேலே வந்திருக்கோம். இப்போ இன்னும் போனோம். இன்னும் கோயில் எங்கே இருக்குது தெரியல, போய் பார்ப்போம். Friends, finally reach Balaji temple. Finally. எவ்வளோ தூரம் தெரியுமா? ஐயோப்பா, ரொம்ப தூரங்க, ஒன்றுமே முடியல. நின்று நின்று வந்து கூட இன்னும் அவ்வளோ தூரம் போகணும். இந்த பாலாஜி டெம்பிள் பார்த்துங்கப்பா. நெக்ஸ்ட் டைம் வேணால் பாலாஜி டெம்பிள் வரீங்கன்னா கார் பார்க்கிங் வர இடம், ஏறுறது ரொம்ப பெரிய இடம். ஸோ பார்த்து தான் வரணும்ப்பா, முடியல. இந்த பாலாஜி டெம்பிள் கார் பார்க்கிங் ஒரு இடத்துல இருக்குது. மேலே ஏறி வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆகிடுச்சு. நிஜமாக ஒன்றுமே முடியல. மேல் மூச்சு கீழ் மூச்சு எல்லா மூச்சும் வாங்குது, சுத்தமாக முடியல. ஸோ பாலாஜி டெம்பிள் வந்தீங்கன்னா வயசானவங்கள வராதிங்கப்பா. 30 வயசு தானே நம்மளுக்கு வயசாகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ 30+ இருக்கிறவங்க கூட கஷ்டம்தான், ஏறவே முடியல. ஆனால் நிறைய வயசானவங்களாம் போகிறாங்க, அவங்களாம் எப்படி ஏறினாங்கன்னு தெரியலப்பா, எங்களால் முடியல. வா ஓகே, போய் பாலாஜியை பார்த்துட்டு ஹாய் சொல்லிவிட்டு கிளம்பலாம்.
இதுதாங்க கோவில். நல்லபடியாக கோவிலுக்கு வந்து மேலே ஏறிட்டோம். ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் இறங்கும் போது ரொம்ப ஈஸியாகவே இறங்கிட்டோம். இந்த கோயிலை பார்த்துட்டோம். எங்கள் ஹஸ்பண்ட் வரல, கார்லேயே உட்காந்துட்டார், அவர் டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஏறி முடிச்சுட்டு அப்புறம் இறங்கிட்டோங்க கீழே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்களா, நாங்கள் இந்த பாதையிலலாம் வந்து கார்லேயே மேலே வந்துட்டோம். ஆக்சுவலாக வந்து இதுக்கு கீழே நின்றுட்டோம்னா அங்கேருந்து போகிறதா கஷ்டம். ஓகேவா?
கருமலை வேளாங்கண்ணி சர்ச் இது. படிக்கட்டு ஏறுது, நாங்கள் மேலே போகலப்பா. இப்போ தான் பாலாஜி டெம்பிளில் ஏறி கால்வாயெல்லாம் வந்துச்சு. ஸோ அதனால ஏறலைங்க. பாருங்கள் தண்ணி சூப்பராக,
பாலாஜியை பார்த்துட்டு வரோம்.
தண்ணி பாருங்க அவ்வளோ சூப்பராக போகுது.
இங்க வருமா, இங்க காமி.
இங்கே சின்ன ஊற்று தான், அவ்வளோ அழகாக தண்ணி வருது வரும்.
சில்லுன்னு இருக்கு.
ஏன் எங்கெல்லாம் போகாத. வா வா, அந்த பக்கம் போகலாம் வாங்க. கையில் எடுத்துக்கோ. நீ செருப்பு போட்டுக்குமா, செருப்பு போட்டுக்கா. பைசா நீ போட்டுக்கா. அவன் ஷூ போட முடியாது, நீ செருப்பு போடலாம், போடு. வா. செமையாக இருக்கு பாருங்க. தண்ணி சவுண்ட் எவ்வளோ சூப்பராக கேட்குது. ஏய், அந்த ஓரம் ஓடாத. இந்த படி ஏறணும்பா. இந்த படி ஏறி போனால் மேலே church.
Wow, what a beautiful place அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குல்ல. பார்க்குறவங்களுக்கும் அப்படி தான் கண்டிப்பாக தோணும். ஸோ அந்த சர்ச்சு கீழே இந்த தண்ணி ஓட்டம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ஓடிட்டுருக்கு பார்த்தீங்களா. இந்த ஃபால்ஸ் ஒரு சின்ன ஃபால்ஸ் அவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு. எங்கள் யாருமே போகல. அதுக்கப்புறம் நாங்கள் தான் போனோம். உள்ளே போய் தண்ணியில் கொண்டாந்து காலில் வச்சுட்டு விளையாடிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ கருமலை வேளாங்கண்ணி மாதா சர்ச்சு, அது கீழே தான் இந்த ஃபால்ஸ் மாதிரி ஒன்று போயிட்டுருக்குங்க. அவ்வளோ சூப்பர் வியூ, சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. அந்த தண்ணி அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சு. ஆனால் தண்ணி ஃபோர்ஸாக வந்துட்டு தான் இருக்குது. ஸோ நாங்கள் எல்லாம் தண்ணியில் போய் உக்காந்து விளையாடிட்டு இருந்தோம். தண்ணினா எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பயம். சஞ்சித் அவங்க அப்பா பயப்பட மாட்டார். ஸோ அவர் போய் நின்றுட்டு ஃபோட்டோலாம் ஃபோர்ஸ் கொடுத்துட்டு இருந்தார். நாங்கள்லாம் தண்ணியில் சும்மா இப்படி உட்காந்து கால் வச்சுட்டு விளையாடிட்டு அப்புறம் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் டேம்லாம் போய் பார்த்தோம். நீரார் டேம், சின்ன கல்லாறு, அதுக்கப்புறம் கூழாங்கல் ஏரி, அதுக்கப்புறம் நீரார் டேம், இதெல்லாம் போய் பார்த்தோம்ப்பா. ஸோ அங்கே போயிட்டு அங்கே அப்புறம் டீ எஸ்டேட்லாம் இருந்துச்சு. ஸோ அங்கெல்லாம் போயிட்டு பார்த்தோம். இதுவும் பார்த்திங்கன்னா பாருங்கள், பார்த்துக்கோங்க, வெள்ளமலை சுரங்கப்பகுதி. ஸோ இதில் வந்து ஒரு டனலுக்குள்ள வந்து தண்ணி வந்து மழை டைமில் ரொம்ப ஃபோர்ஸாக வருமா. ஸோ அந்த டனல்லேருந்து வர தண்ணி தான் இப்போ நாங்கள் பார்த்துட்ருக்கோம். உள்ளே நம்ம போக முடியாது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பி கட்டி அடிச்சிட்டு இருப்பாங்க. உள்ளே போக முடியாது நம்ம. ஆனால் அங்கேயும் தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக போகுது. உங்களுக்கு பார்த்தா தெரியும், தண்ணி செம ஃபோர்ஸாக போயிட்டுருக்கு. ஸோ அங்கேருந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு தண்ணிங்க எங்கே பார்த்தாலும் அவ்வளோ அழகாக தண்ணிங்க போயிட்டு இருக்குது. சின்ன சின்ன ஊற்று, சின்ன சின்ன ஃபால்ஸ் அவ்வளோ அழகாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ நான் அதெல்லாம் வீடியோலாம் கவர் பண்ணிலாம் முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பிளேஸ் மாதிரி ஒரு போயிருந்தோங்க. இந்த பிளேஸ் தான் வந்திருந்தோம். ஸோ இங்கே வந்து ஒரு கேங் வந்திருந்தாங்க. சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படின்னு நாங்கள் வீடியோ கவர் பண்ணோம். அதுக்கப்புறம் இதான் ஃபோட்டோ ஷூட் இடம்னு சொல்லி காமிச்சாங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இங்கே எங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிக்கிட்டு ஏதாச்சும் ஃபோட்டோ எடுத்தோம் நிறைய பிளேசஸில். இங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா ரோட்லேயே சும்மா டான்ஸ் ஆடிக்கிட்டு ஜாலியாக இருந்துச்சு. ரோடே பார்க்க சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துருப்போம். ஃபோட்டோஸ் நான் ஆட் பண்ணுறேன் கண்டிப்பாக.
வியூ சூப்பராக இருக்கு பாருங்க. நம்ம சேனல் மூலமா இந்த வியூ பாருங்க, செமையாக இருக்கு. இந்த மாதிரி வியூ பார்க்க முடியாது, செமையாக இருக்கு பாருங்க. இந்த சைடும் பார்க்கலாம், அப்படியே அந்த சைடு காமிங்க. இந்த சைடு பாருங்க, சூப்பர் வியூல. இந்த ஃபுல்லாகவே அப்படியே கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகினே இருக்குது. Come to Valparai.
ஸோ சின்ன கல்லார் நீர்வீழ்ச்சி உள்ளே போகும்போது நம்ம பிளாஸ்டிக்லாம் வச்சுருந்தோம்னா அந்த செக் போஸ்ட்லேயே நம்ம எல்லாமே கொடுத்துட்டு போயிடணும். வாட்டர் பாட்டில்ஸ்லாம் அலோட் கிடையாது.
பார்த்து பார்த்து ஓடாத. ஏய், அங்க எப்படி இறங்குவேன் ஹைட்டுல? பசிகள்.
Come to Valparai. என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போனாலும் ரொம்ப தூரம் நடக்கணுங்க. எப்படியும் ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் உள்ளே நடந்து போய் தான் நம்ம ஃபால்ஸ்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ சின்ன கல்லார் டேமுக்கும் அப்படி தான் நாங்கள் போனோம். ஸோ இதுவும் சூப்பர் பிளேஸு. இங்கே வந்து போகும்போதே கொஞ்சம் வழியிலே வந்து இந்த மாதிரி தண்ணிங்க அழகாக போகுது. இங்கே ஒரு சின்ன ஹேங்கிங் பிரிட்ஜ் மாதிரி இருக்கா. ஸோ அந்த ஹேங்கிங் பிரிட்ஜ் ரெண்டு சைடுமே தண்ணிங்க போதா. அதேமாதிரி உள்ளே போகும்போது ஃபாரஸ்ட் ஏரியா பயமாக இருந்துச்சுங்க. புலி வந்துருமோ சிறுத்தை வந்துருமோன்ற பயமாவது இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் அப்படியே உள்ளே போனோம். வியூ பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக தெரியுது. அந்த சைடும் தண்ணி தான் போயிட்டுருக்கு, அந்த சைடும் தண்ணி தான் போயிட்டுருக்கு, அவ்வளோ ஃபோர்ஸாக. ஸோ கொஞ்சம் பேர் உள்ளே இறங்கி போய் பார்த்தாங்க. என் தங்கச்சி ஹஸ்பண்ட்லாம் கீழே போய் தண்ணியில் கால் வச்சு விளையாட்டு வந்தாங்க. நாங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம் உள்ளே. ஸோ உள்ளே நடக்கும்போது சின்ன ஹோட்டல் மாதிரி வச்சுருந்தாங்க. உள்ளே நம்ம என்ன சாப்பிட்ணும்னா எல்லாம் வாங்கி சாப்பிட்லாம். தண்ணிக்கு டாய்லெட்டு எல்லா வசதியுமே இங்கே சின்ன கல்லார் டேம் உள்ளே வந்தீங்கன்னா இருக்குது. ஆனால் சாப்பாடு வந்து குறிப்பிட்ட டைம்லுக்குள்ளே காலி ஆகிடுது. நாங்கள் உள்ளே போகும்போது சாப்பாடு இருந்துச்சு, போர்டு வச்சுருப்பாங்க ரெடின்ட்டு. நாங்கள் வரும்போது சாப்பாடு கேட்டோம், காலி ஆகிடுச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் இந்த டேம்லாம் பார்த்துட்டு உள்ளே போனால் வியூ சூப்பராக இருந்துச்சு அங்கேயும். ஆனால் ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்குது. எல்லாம் எங்கே போனாலும் கொஞ்சம் வயசானவங்க இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இடம் போகும்போது கொஞ்சம் கேட்டுக்கோங்க, அவங்களால நடக்க முடியுமான்னு. ஏன்னா வந்து போக போக அப் சைடு வந்து டவுன் ஸ்டேர்ஸாக போகுது, ஸ்லோப்பாக போகுது. ஸோ ஸ்லோப்பாக போகும்போது கொஞ்சம் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? சரி, இருந்தாலும் வந்து நாங்கள் போனோம். உள்ளே போய் பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு. அந்த வியூலாம் போய் பார்த்துட்டு அப்புறம் அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். போகிற வழி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அந்த சின்ன கல்லார் டேம் போகிறதுக்கு வழி இப்படி தான். உள்ளே போயிட்டு நாங்கள் அந்த டேம்லாம், டேம் மீன்ஸ் டேமில் அங்கே ஒரு தனி ஃபால்ஸ் மாதிரி வருது, சின்ன கல்லார் நீர்வீழ்ச்சி. ஓகேவா? ஸோ சின்ன கல்லார் நீர்வீழ்ச்சி தான், டேம் இல்லை ஆக்சுவலாக, அது சின்ன கல்லார் நீர்வீழ்ச்சி. ஸோ அந்த ஃபால்ஸ் தான் போய் பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி அடுத்தது எங்கே போகிறன்றது நீங்கள் பார்ப்பீங்க. தண்ணி உள்ளே எவ்வளோ அழகாக போக போகுதுன்னு காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ ஃபைனலி ரீச் சின்ன கல்லார் நீர்வீழ்ச்சி. இதுதான் சின்ன கல்லார் ஃபால்ஸ். எவ்வளோ தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக போகுது பாருங்க. நிறைய க்ரௌடு உள்ளே இருந்தாங்க. ஆனால் உள்ளே வந்து நம்ம தண்ணியில் இறங்கி விளையாடக்கூடாது. சும்மா அந்த பாறைங்க மேலேருந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. கிட்டே யாரும் போகலைங்க, இந்த சைட்லேயே தான் இருக்காங்க. அப்படி கிட்டே யாருன்னா போனால் ஆர்மி ஆஃபீஸர்ஸ் கூடவே இருக்காங்க. அங்கே விசில் அடித்து சொல்லிகிட்டே இருக்காங்க உள்ளே போகக்கூடாதுன்னுட்டு. ஸோ நிறைய பேர் எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் அங்கே உட்காந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் இங்கேருந்து நடக்க நடக்க டயர்ட் ஆகிடுதுங்க. நம்ம போகிற இடம்லாமே வந்து டைம் ஆகிடுது, நடக்க முடியாமல் இல்லையா? ஸோ யங்ஸ்டர்ஸ்னால் கொஞ்சம் சீக்கிரமாக நடந்து, நம்மளும் யங்ஸ்டர்ஸ் தான், பட் கொஞ்சம் குண்டாக இருக்கிறதுனால நடக்க முடிய கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? அப்படி தான் ஆச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் வந்துட்டோம்.
கூழாங்கல் ஏரி, அந்த கூழாங்கல் ஏரி உள்ள அலோட் பண்ணல, தண்ணி அதிகமாக போகுமா. இப்போ மழை லைட்டாக பேஞ்சுனே இருக்கு. சூப்பராக கிளைமேட் அப்பப்போ மாறுது. இந்த கடை பாருங்க, எல்லாமே இருக்கு இந்த கடையில. நம்ம இந்த கடையில, இந்த அக்கா கடையில வந்தீங்கன்னா, இந்த அக்கா கடைக்கு வந்தீங்கன்னா எல்லாம் சாப்பிடலாம். கூழாங்கல் ஏரிக்கு எதிர்க்கவே இருக்கிறாங்க பக்கத்துலேயே.
5 மேகிங்களா? 3 பிரெட் ஆம்லேட்டு.
மழை பெஞ்சிச்சு.
மீன் வேண்டாங்களா?
அப்பா கார முட்டை
8 14 16 22 2.
கார முட்டை வாங்கி போலாமா அப்பாக்கு? அப்பா சொன்னாங்க
கரண்ட் இல்லையா?
எடுத்துக்க மீன்லாம்.
தள்ளி பாக்கல.
ஸோ கூழாங்கல் ஏரிக்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணுமோ எல்லாமே சாப்பிட்லாங்க. மீன்லேருந்து காடை முட்டை, ப்ரெட் ஆம்லேட்டு, பஜ்ஜி, போண்டா, மேகி, நூடுல்ஸ்னு எல்லாமே பக்காவாக கிடைக்குதுங்க. நாங்கள் எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு மதியம். ஏன்னா நாங்கள் லஞ்சே சாப்பிடல மதியம். எங்களுக்கு அங்கே சுற்றி சுற்றி அங்கேயே டைம் இருந்தாலும் நாங்கள் லஞ்சே சாப்பிடல. இந்த காடை முட்டை அவ்வளோ அடிக்ட் ஆகிட்டோம் நாங்கள் எல்லாருமே. ஸோ 100 ரூபா ஒரு பிளேட் காடை முட்டை வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் கூழாங்கல் ஏரி தண்ணி போகுது. உள்ளே அலோட் பண்ணலையா, தண்ணி வந்து எப்போ வேணாலும் அதிகமாகுமா கூழாங்கல் ஏரியில். ஸோ அதனால் உள்ளே யாரையும் அலோட் பண்ணலங்க. சரி, நாங்கள் அப்படியே நின்றுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு அப்புறம் அங்கே வந்து கிளம்பியாச்சு. வியூ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது கூழாங்கல் ஏரிக்கிட்டவும். ஆனால் உள்ளே வந்து ஃபஸ்ட்டெல்லாம் அலோட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இப்போ தண்ணி அதிகமாக போகிறதுனால உள்ளே யாரும் அலோட் கிடையாது. பார்த்திங்கன்னா என்டிஆர்எஃப் உட்காந்துருக்காங்க. ஸோ இவங்க அங்கே உட்காந்துருக்காங்க, உள்ளே யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி. ஏன்னா வந்து எப்போ வேணாலும் தண்ணி திடீர்னு வந்து ஆளுங்களை எடுத்துகிட்டு போயிடுமா, அதனால வந்து ஸோ அலோட் பண்ணல. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் ரூமுக்கு வந்துட்டோம். அங்கேருந்து தான் பார்க்கும்போது இந்த வியூ பார்த்திங்கன்னா சூப்பராக தெரியும். கூழாங்கல் ஏரியிலேருந்து வர தண்ணி தான் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நாங்கள் அப்படியே பார்த்துட்டு வீடியோ கால் பண்ணிவிட்டு அன்றைக்கோட சுற்றி பார்க்குற இடத்தெல்லாம் ஃபுல்லாக முடிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ ரூமுக்கு வந்து நைட் நாங்கள் ரூமில் ஸ்டே பண்ணி ரூமில் நைட் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் தம்பி, தம்பி ஒய்ஃபு, பாப்பா 3 பேருமே கிளம்பிட்டாங்க. அவங்க 3 பேரும் கிளம்பி சென்னைக்கு வந்துட்டாங்க சண்டே. நாங்கள் மண்டே வந்து எங்கே போனோம், என்னென்ன பார்த்தோன்றதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. நாங்கள் மண்டே டியூஸ்டே இருந்து டியூஸ்டே ஈவினிங் தான் எங்களுக்கு ட்ரெயின். அதுக்கப்புறம் நாங்கள் வெனஸ்டே மார்னிங் தான் வந்து சென்னை ரீச் ஆனோம். ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க, ஓகேவா? இப்போ வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இதில் ஃபோட்டோஸ் ஆட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல். மிஸ்ட்டு அப்படியே நம்மளை கவர் பண்ணிச்சுங்க. கிளைமேட் சேஞ்ச் ஆக மணி 4 மணி தான் ஆகுது, அப்படி இருட்டிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் இதெல்லாம் வீடியோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போனோம். ரூமில் போய் நைட் சாப்பிட்டுட்டு ரூமில் ஸ்டே பண்ணோம். என் தம்பிலாம் அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு பொள்ளாச்சிலேருந்து பஸ்ஸில் புக் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்லீப்பர் கோச் பஸ் வரும் ஏசி பஸ், அதை புக் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களும் கிளம்பியாச்சு. நாங்களும் கிளம்பி இங்கேருந்து போயிட்டு அங்கே ஃபோட்டோஸில் எடுத்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு வந்திருந்தோம். ஸோ அங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நிறைய ஜாலியாக இருந்துச்சுங்க. நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ Valparai கம் டு Valparai அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். நீங்களும் ஃபேமிலியாக கண்டிப்பாக போங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க Valparai க்கு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளைமேட் சேஞ்சு பாருங்கள், அப்படியே மிஸ்ட் நம்ம பக்கமாகவே வருது. நல்லா இருந்துச்சு. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணால் நேரில் போனால் மட்டும்தான் இந்த ஃபீலிங்ஸ் உங்களுக்கு வரும், ஃபீல் பண்ண முடியும் அந்த இடத்த. ஸோ சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க, நல்லா இருந்துச்சு. நாங்கள் தங்கின ரூம்லேயே சாப்பாடு ஃபுட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சரவணா கிராண்ட், நான் உங்களுக்கு அந்த ஹோட்டலோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். ரேட்டும் உங்களுக்கு வந்து நார்மல் டைமில் போனீங்கன்னா கம்ஃபர்டபுளான ரேட்டில் தான் இருக்கும். 1200 தான் பர் ரூமு. எங்கள் ரூமில் கூட நீட்டாக தாங்க இருந்துச்சு. 3 ரூம் எடுத்திருந்தோம். அங்கே பாருங்கள், அதில் எஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களோட வீடு, அந்த டீ எஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களோட வீடு தான். எங்கேருந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பாருங்கள், கீழே இருந்து இப்போ நாங்கள் மேலே ஏறியாச்சு. ஸோ அப்படியே கிளம்பிட்டோம். இதெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக எவ்வளோ பேர் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க தெரியுமா? சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸோடு வராங்க, ஃபேமிலியோடு வராங்க, கப்புள்ஸ் வராங்க, கெட் டுகெதர் மாதிரி ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ்லாம் இருக்காங்களா அவங்களாம் கூட வராங்க. இது வந்து கூழாங்கல் ஏரிக்கிட்ட இருக்கிறது தான். ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்க.
30 ரூபாப்பா.
மழை மழை
இல்லைங்க 30.
கவி
இந்தாங்களா?
செம்ம கிளைமேட், மழை
மழை பெய்யுது. எல்லாமே பார்த்தோம். பனி பார்த்தாச்சு, மழை பார்த்தாச்சு, வெயிலும் பார்த்தோம்.
வெயிலும்
வெயில் ஆனால் ரொம்ப வெயில் தெரியல, லைட்டாக. ஓகே, அவ்வளோதான். எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. இப்போ வந்து கிளம்பிடுவோம். எங்கே கிளம்புறோம்னா, நாங்கள் கிளம்பல, தம்பி தம்பி ஒய்ஃப் கிளம்பிடுவாங்க.
Valparai.
Valparai. நாங்கள் Valparai க்கு போயிட்டு அவங்க வந்து பொள்ளாச்சி போயிடுவாங்க.
இல்ல இல்ல, சவுண்ட் வருமான்னு தெரியல.
நாங்கள் தங்கியிருக்க ரூம் இதான். ஸோ இது ஃபஸ்ட் இதில் 3 ரூம் நாங்கள் எடுத்திருந்தோம். நல்லா பெரிய ஹோட்டல் தான். நான் உங்களுக்கு ரூமோட லிங்க்லாம் கொடுக்குறேன். மூணாவது மாடி இப்போ லிஃப்ட்டில் போயிடலாம். மழை தாண்டா பெய்யுது.
மேலே போலாமா மொட்டை மாடியில?
அங்கே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு வானம்.
வானம் மூடிக்குது. சார் போனடி.
ஃபஸ்ட்டு ஆனால் பாசம் இருக்கு பொதுவா.
ஏய் சரக்கப்பாதே பாச.
மழை பெய்யுது இப்போது. போர் அடிச்சுன்னு சொல்லிட்டு அப்படி நாங்கள் பக்கத்தில் பேக்கரிக்கு வந்தோம். நாங்கள் தங்கியிருக்க ரூம்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ அங்கே தான் வந்தோம். அங்கே மேலே பார்த்தீங்கன்னா அந்த பேக்கரிக்கு மேலே தான் Valparai பேரடைஸ். அதை வீடியோ எடுத்திருக்கேன், நெக்ஸ்ட் வீடியோவில் அதை காமிக்கிறேன். Valparai பேரடைஸ் வந்து இன்ஸ்டாகிராம் ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். ஸோ நாங்கள் அது மூலயமா போகல, ஃபஸ்ட்டு அங்கே தான் கேட்டிருந்தோம். பட் அப்போ அவைலபிள் இல்லை ரூம் சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் சரவணா கிராண்டில் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். ரூம்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் தங்கியிருக்க ரூமோட அட்ரஸ்ஸு, location, அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம் நம்மளுக்கு. அங்கேருந்து அதிரப்பள்ளிக்கு போகிற பஸ்ஸும் சரி, பொள்ளாச்சிக்கு வர பஸ்ஸும் சரி, நம்மளுக்கு ரொம்ப பக்கம். அதேமாதிரி ஃபுட்டெல்லாம் எங்களுக்கு சூப்பராக அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஹோட்டல்லேயே தான் நாங்கள் தங்கின ரூம்ஸ்லேயே வந்து கீழே ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் எங்களுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க சூப்பராக. அதில் ஒரு பிரதர் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் அந்த கேட்ரிங் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவரை பற்றி அவர் டீட்டெயில்ஸாக சொல்லியிருந்தார். அவர் வந்து அந்த ரிவ்யூ போட சொல்லியிருந்தார் கூகுளில். கண்டிப்பாக அவர் நாங்கள் ரிவ்யூ போட்டிருந்தோம். நல்லா சூப்பராக செஞ்சு கொடுத்தாருங்க. ஒரே 2 பேர் தான் இருந்தாங்க. அவ்வளோ பேருக்குமே அவ்வளோ சூப்பராக மேனேஜ் பண்ணார் அவர். நல்லா இருந்துச்சு ஃபுட் எல்லாமே. Thanks to Saravana grand hotel. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் டாடா பாய். ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ஒரு வாட்டி ஃபேமிலியோட எல்லா இடத்தையும் சுற்றி பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நான் எந்த vlogல சந்திக்க போகிறேன்னா, இன்ஸ்டா ஓப்பன் பண்ணாலே நம்மளுக்கு ரொம்ப ஹைப்பாக காமிக்கிற ஒரு பிளேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா Valparai டு அதிரப்பள்ளி பிளேஸ் தான். ஸோ அந்த ரூட் தான் நான் மறுநாள் நாங்கள் போக போகிறோம். ஸோ அந்த vlog கண்டிப்பாக வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். செம்ம ரூட்டு, கண்டிப்பாக அந்த ரூட்டில் போய் ஆகணும். 3.5 மணி ட்ராவலாக இருந்தால் கூட ஒன்ஸ் ஆச்சும் அந்த பக்கம் போய் பார்க்கணுங்க. ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ரூட்டு, ரொம்ப பயமான ஒரு ரூட்டு, திகிலான ரூட்னு கூட சொல்லலாம். நம்ம அடுத்து அதில் பார்க்கலாம், சரிங்களா? டாட்டா.